எடி என்னடி திடீர்னு மயங்கி விழுந்துட்டாளா? அட ஏமா கேட்குற, திடீர்னு தான் மயங்கி விழுந்துட்டா. ஆமா, பாலை நீ தான் கொடுத்து விட்டியாம்ல அந்த அரவிந்த்கிட்ட. அவன் என்ன வந்து குடி குடின்னு சொல்லிட்டு இருந்தாமா, நான் குடிக்கவே மாட்டேன்ட்டேன். உடனே அன்பு வாங்கி குடிச்சிட்டா. அவள் லூஸ் மாதிரி பண்ணிட்டாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மா. வேற எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அவளுக்கு? ஏன்னா குழந்தை வேற வயிற்றுல இருக்குமா. என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நான் அவங்கிட்ட பால் கொடுத்துட்டேனா? இல்லையே. பால் இல்லை, பால் இல்லை, காஃபி. நான் ஏமா காஃபி கொடுத்து விட போறேன் அவங்கிட்ட? அதுவும் நான் காஃபிலாம் கொடுத்து விடலம்மா. மா, காஃபி கொடுத்து விடலையா? அப்போ யாரும்மா கொடுத்து விட்டா? அவன் நீ கொடுத்து விட்டதா சொன்னா. நீ தான் கொடுத்து விட்டு உன்கிட்ட கொண்டு வந்தேன், எனக்கு காஃபிலாம் போட தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாமா. ஆனால் உண்மையாக அவனுக்கு காஃபிலாம் போட தெரியாதான். அவன் வீட்டிலலாம் ஒரு நாள் கூட போட்டதில்லை தான். அதை குடிச்ச உடனே அவ இப்படி ஆயிட்டா. சுச்சோ, ரொம்ப பயமா இருக்கே. ஏ என்னடி சொல்கிற? என்கிட்ட எப்படி வந்தா காஃபி கேட்டுச்சு அரவிந்து? அரவிந்த் காஃபியெல்லாம் கேட்கவே இல்லடி, நானும் கொடுக்கவே இல்லடி. கடவுளே, எனக்கு பயமா இருக்கே. உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு என்ன ஆகுறது? திடீர்னு ஏன் மயங்கி விழுந்தான்னு தெரியல. அதுவும் அந்த பாலை காஃபியை குடிச்சிட்டு தான் விழுந்தா. ஆமா, உனக்கு எதுக்கு போட்டு வந்து கொடுக்கணும்? ஆ, வந்து பார்த்து அழுதுட்டு இருந்தேன். என்ன அப்படி நீ அழுதுகிட்டே இருக்க, உன்னை பார்க்கவே சங்கடமாக இருக்கு, நான் உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன், பார்க்க ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்க, எனர்ஜி இல்லாமல் இருக்க, டல்லாக இருக்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கதையை விட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு போட்டு கொண்டு வந்தாமா. லாஸ்ட்டில் என்னை குடி குடின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் எனக்கு வேணாம், நீ என்னை கொண்டு போயிரு, எனக்கு வேணாம் வேணாம் நான் சொன்னேன். அன்பு வந்தவன் என்ன பண்ணிட்டா, உனக்கு வேணாட்டி இங்கே குடி, ஏன் வேணாங்கிற, போட்டு வந்து கொடுத்துறத அப்படின்னு சொல்லி அவ பாட்டு குடிச்சிட்டாமா. இதுதான் நடந்ததே. ஐயோ, ஏண்டி இப்படி பண்ணா? கௌதம் வந்தான்னா கடைசியில் என் தலையில தான் வந்து விழுக போகுது. ஏண்டி இவ சமைக்கிறேன் தானே வந்து கேட்டா. நான் சொன்னேன், இம்மா வேண்டாம்மா அன்பு, சமையல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ பேசாமல் போமான்ட்டேன். இப்போ கடைசியில் இப்படியா? ஆனால் அப்போ தான் நான் பாலெல்லாம் காய வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு போனேன். சரி போயிட்டு வந்து அப்புறம் நம்ம சமையல ஆரம்பிக்கலான்ட்டு போனேன். இவ வந்து கேட்டா. இவ வந்து கேட்டதுக்கு நான் வேண்டாம்மா நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் திருப்பி எப்படி அவன் வந்து காஃபியை போட்டான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியாதும்மா. நிஜமாக சத்தியமாக தெரியாதும்மா. நான் எதுக்குமா கௌசி பொய் சொல்ல போகிறேன்? ஆ, பொய் சொன்னியா நான் சொல்லலைம்மா. ஆனால் அவன் சொன்னாம்மா, அன்பு முன்னாடியே சொன்னான், நீங்கள் தான் போட்டு கொடுத்தீங்க காஃபின்னு. நிஜமா இல்லை கௌசி, சத்தியமாக இல்லை கௌசி, நம்பு கௌசி நீயாது. நான் அவளை பழி வாங்கின என்னெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது கௌசி. நிஜமாவே அவன் நல்லா இருக்கணும்னு தான் நான் மட்டும்தான் நான் நினச்சேன் கௌசி. ஆனால் இப்போ இப்படி வந்து என் தலையில் வந்து விடியும்னு நான் சத்தியமாக நினைக்கல கௌசி. சரி சரி விடுங்க, கௌதம் வந்தால் பேசிக்கிடுவோம். என்ன பண்ணுறது, நமக்கு கையில இருக்கு இப்படிலாம் நடக்கும்னு.
எனக்கு அது வேற பக்கு பக்குன்னு இருக்கு. கௌதமு என்ன பண்ண போறான்னு தெரில. ஆமா, உன் புருஷன் அரவிந்த் எங்க? தெரியலையேம்மா, ஹாஸ்பிட்டல் கூட வரல, எஸ்கேப் ஆயிட்டான் போல. சரியான ஃப்ராடு பையம்மா, அதான் உனக்கு தெரியாதா? தயவு செஞ்சு அவனை வீட்டுக்குள்ள விடாத. இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்கானோ தெரியல. என்னடி, நாங்கள் என்ன வேணும்னா விடுறோம்? மாறிட்டேன்னு வந்து சொல்லும்போது அப்புறம் நம்பாம எப்படி? நீயே சொல்லு. மாறிட்டேன்னு வந்து சொல்லும்போது நம்புற மாதிரி தானே இருக்கு கௌசி. அதனால தான் சரி இருக்கட்டும், மாறிட்டா நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கட்டும் அப்படி இப்படி நினச்சி தான் நாங்கள் ஓகேனோம். ஆனால் பாரு எங்கே வந்து நிற்கிதுன்னு. மா, நான் சொல்கிறத கேளு. இவன் இனிமே அங்கே வந்தான் அப்படின்னா ஐயோ அவனை சேர்த்துக்கவே சேர்த்துக்காதம்மா. தயவு செஞ்சு வீட்டை விட்டு விரட்டி விட்டுரு. இப்போவும் அவனை கண்டுபிடிச்சி உண்மையாகவே அன்புக்கு இதெல்லாம் கொடுத்தியா என்னடா போட்டேன்னு கேட்டு விசாரிக்கணுமே. அப்படியே கொடுத்துருந்தாலும் அவன் தான் கோசி கொடுத்துருப்பான். நிஜமாக நான் கொடுக்கவே இல்லைம்மா. சரிம்மா, நீ ரொம்ப பதட்டப்படாத. எதுவாக இருந்தாலும் நான் இருக்கையில பார்த்துக்கலாம். ஆ அன்பு, அன்பு, அன்பு. ஆ சொல்லு அன்பு, என்னாச்சு உனக்கு? எனக்கு என்ன பண்ணதுன்னு தெரியல கௌசி. வயிறெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கு, ரொம்ப பயமாக இருக்கு கௌசி. எடி பயப்படாதடி. என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? உன்னால் பேச முடியல என்ன? சரியா பேச முடியலையா? சொல்லு. எனக்கு பேச முடியல கௌசி, பயமாகவும் இருக்கு கௌசி. என் குழந்தை என்ன ஆயிடும்னு ரொம்ப பயமா இருக்கு கௌசி, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் பேச்சு வரல. அன்பே பயப்படாதடி, டாக்டர் இப்போ வந்து செக்கப் பண்ணுவாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, பயப்படாத. அவன் என்ன காஃபி தானே போட்டு வந்து கொடுத்தான், பார்ப்போம். ஆனால் எனக்கு வயிறு பெயினாக இருக்கு, அதை குடிச்ச உடனே நான் மயக்கம் போட்டு வேற விழுந்துட்டேனேடி, அப்புறம் எப்படி? அதான் எனக்கும் புரியல. இரு, டாக்டர் வந்தோன்னே அவங்க கிட்ட கிளியரா கேட்கலாம், சரியா? ஆ சரி கௌசி.
அன்பு,
இடி உன் அண்ணங்காரன் வந்துட்டான்டி. எனக்கு நினைச்சாவே பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன சொல்ல போறானோ ஏது சொல்ல போறானோ தெரியலையே. கடவுளே நீதாப்பா முருகா காப்பாத்தணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் அந்த காப்பியை போட்டும் தரல, அவங்கிட்ட கொடுக்கவும் இல்லை, கொண்டு போய் கொடுக்கவும் சொல்லலை. நடந்தது என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் தப்பாக எதுவுமே நினைக்கவே கிடையாது. கெட்டது செய்யணும்னு கண்டிப்பாக நான் நினைக்கல. அப்பனே முருகா, உனக்கு தெரியும் நான் எதுவுமே நினைக்கல அப்படின்னு. நீ தான் என் மகன்கிட்ட இருந்து காப்பாற்றணும். மா பயப்படாத, இரு.
அன்பு, உன்னதாம்ல கூப்பிடுறேன், என்ன ஆச்சு?
கௌதம் வந்துட்டியா?
வந்துட்டேன். இப்ப எதுக்கு ஒரு மாதிரி படுத்திருக்கா? நடந்தது என்னன்னு சொல்லு முதல்ல. எனக்கு ஹாஸ்பிட்டல் வானோன்னு ரொம்ப பயமாயிட்டு. அன்பு, ஒன்னதான், என்ன நடந்துச்சு சொல்லு, என்னதான் நடந்துச்சு?
கௌதம்
ஆ
கௌதம், ஒன்றும் இல்லை கௌதம். கௌசியும் அரவிந்தும் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைட்டுனா அரவிந்த் ஏதோ காஃபி மாதிரி கொண்டு போய் கௌசிட்ட கொடுத்து குடி குடின்னு சொல்ல, ஆனால் கௌசி அதை குடிக்க ரொம்ப மறுத்தா. எனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு இருந்தா. சரி இவ வேணாம் வேணான்றாளே, நமக்கு காஃபி குடிக்கணும் போல தோணுதே, சரி ஓகே வாங்கி அதை நம்ம குடிக்கலான்னு வாங்கி குடிச்சிட்டேன் கௌதம். அவ்வளோதான். எப்போ மயங்கி விழுந்தேன், எப்படி விழுந்தேன், எப்படி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்திருக்கேன்னு நிஜமா எனக்கு தெரியல கௌதம்.
என்ன, அவன் கொடுத்தானா? அவன் கொண்டு வந்து கொடுத்ததான் நீ வாங்கி குடிச்சியா?
ஆ ஆமாம். ஆனால் அவங்களுக்கு எப்படி போட தெரியும்? அத்தை தான் போட்டு கொடுத்ததா ஒரு வார்த்தை சொன்னாங்க.
நினைச்சேன்டி, நினைச்சேன். நான் நினைச்சது சரியா போச்சு. உன்கிட்ட அவ்வளோ பாடா படிச்சேனே, அங்கே போகாத போகாத போகாத, எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கிறது தான் நமக்கு சேஃப்டி, இங்கே தான் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நம்ம இங்கே இருப்போம், உன் பாட்டுக்கு இருப்ப, எந்த வேலையும் செய்யணும்னு அவசியம் இல்லை, உன் அப்பத்தா உன் அம்மா உன்னை தாங்குவோ தாங்கன்னு தாங்குவாங்க, நீ பயப்படாத அன்பு, எதுக்கு அன்பு அங்கே நம்ம தேவையில்லாமல் போகணும்னு உன்கிட்ட நான் எவ்வளவோ பாட்டா படிச்சேனே, கேட்டியா? சொல்லிடி, கேட்டியா? எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டீல. இப்போ பட்டியா? குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், இங்க இருக்க யாரையும் சும்மா விட மாட்டேன் நான்.
கௌதம், அப்படி மட்டும் சொல்லாத கௌதம். குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும்னு சொல்லாத கௌதம். எனக்கு அதை நினச்சி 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 ரொம்பவே பயமா இருக்கு கௌதம். எதுவும் ஆகிடுமோ எதுவும் ஆகிடுமோன்னு நினச்சி நினச்சி ரொம்ப பயமா இருக்கு கௌதம். ஓ வாயால அப்படி மட்டும் சொல்லாத கௌதம், ப்ளீஸ் கௌதம்.
ஏ வாய் மூடு. உன் மேல வர கோபத்துக்கு போவேணா போவேணான்னு எவ்வளோ கெஞ்சு கெஞ்சினேன், கேட்டியா? இப்ப எங்க வந்து நிக்கிது பாரு.
அண்ணே.
என்ன?
ஏண்டா கௌதம் அவளை திட்டுற?
ஆய மூடிரு, வர்ற கோபத்துக்கு என்ன பேசுவேன்னு தெரியாது.
எதுக்கு அதுக்கு அவளை பிடிச்சி திட்டுற? நீ அந்த வார்த்தை சொல்லவும் அவ அழுகுறா பாரு. அவகிட்ட இப்படியெல்லாம் பேசாத.
வேற எப்படி பேச சொல்றா சொல்லு, வேற எப்படி பேச சொல்றா? பேசாம போயிடு, வர்ற கோத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
நான் என்ன பண்ணுவேன்? என்ன திட்டுற?
உனக்கு உன் ஆத்தாவுக்கு சொல்லி வை, பார்த்துக்கோ. ஏதாவது ஒன்று ஆகட்டும், ஒருத்தர் இருக்க மாட்டீங்க.
என்ன என்ன இருக்க மாட்டீங்க? நானும் அவளுக்கு ஏதாவது கலந்து கொடுத்தேன் சொல்லு. அவன் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதான் அவன் டீட்டெயிலாக சொல்லியிருக்கானே, உங்க அம்மா தான் கொடுத்துச்சுன்னு. அம்மான்னு சொல்றதுக்கே வாயெல்லாம் கூசுது. அதான் சொல்லியிருக்கான் கொடுத்தது யாருன்னு. இதுக்கு மேல விளக்கமா தெளிவா சொல்லணும் உங்களுக்கு.
இருக்கட்டும், என் குழந்தை மேல அப்படி என்னதான் உங்களுக்கெல்லாம் கோவமோ தெரியல. சே.
கௌதம், என்னதான் இருந்தாலும் நீ அம்மா பேசுறது தப்பு. அம்மா அப்பெல்லாம் போய் பண்ணுவாங்களா? சொல்லுண்ணா, சொல்லு. அம்மா அப்படி பண்ணுவாங்களா? அம்மா குழந்தை வந்தது எவ்வளோ ஹாப்பி ஆகானாங்க எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா தெரியாத, ஏன் சொன்னாலும் நம்ப மாட்டேன். ஆனால் அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அன்பு வரப்போ கூட.
வாய்முடு. என்ன வர்றப்ப கூட வீட்டுக்குள்ள வராத, வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சா அவ்வளோதான் அப்படின்னு சண்டை போச்சு தெரியாதா? அப்படி பாசம் உள்ளது சரிம்மா வந்தது வந்துட்டீங்க அப்படின்னு வரவேற்கலாம்ல. நாங்களும் அடிச்சு பிடிச்சி உள்ள வந்தோம். எப்பட்றா என்னடா பண்ணலான்னு காஃபியை நல்லா அவன் மூலியமா கொடுத்துட்டு எப்படியாவது இவளை குடிக்க வச்சு பிளானை போட்டீங்க. இல்லை நடக்கட்டும், இருக்குது, இருங்க, உங்க எல்லாருக்கும் இருக்கு.
அண்ணே, ஏதோ நடந்து நடந்துச்சு, எல்லாம் வேணும்லாம் ஒன்றும் நடக்கல சரியா? ஏதோ ஒரு வகையில் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. திரும்ப அதை பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை சரியா? இங்கே பாருண்ணே, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. நீ டென்ஷன் ஆகி யாரையும் திட்டி நமக்குள்ள எதுக்குன்னு சண்டை வேண்டாம்.
கௌசி இங்க பாரு, உன் குழந்தை வேணா உனக்கு அசால்ட்டா இருக்கலாம். நீ வேணும்னா எனக்கு நானே அதை இதையும் கண்டதையும் சாப்பிட்டு உனக்கு குழந்தை மேல உனக்கே அக்கறை கிடையாது கௌசி. அதனால நீயே உன் குழந்தைய அழிச்சிட்ட. அதனால உனக்கு பெருசா அதை பத்தி ஒன்றும் ஃபீலிங் கிடையாது. ஆனா நாங்க அப்படி இல்லை. இதுக்கு தவமா தவம் இருந்தோம், வரமா வரம் இருந்தோம். எப்படா வரும் வரும் வரும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட்ல இருந்தோம், எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்தோம். இப்போ இப்படி ஆயிருச்சு. ஏதாவது ஒன்று டாக்டர் வந்து சொன்னாங்கன்னு வையி, அப்படி எப்பாவது ஏதாவது நடந்துடுச்சுன்னு வையி, ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன், சொல்லி வை.
என்னோட குழந்தைய நான் வேணும்னே அழைச்சனா? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தானே தெரியுது. என்னோட குழந்தைய நான் வேணும்னே அழைச்சேன்னு சொல்றியே நீ இப்படி ஏனே இப்படிலாம் பேசுற? எனக்கு அப்படி தோணுமா? இல்லதான் நான் வேணும்னே பண்ணுவேன் நானே.
ஏதாவது பேசிட்டு போறேன், பேசாம போயிட்டு திரும்பி திரும்பி என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏய் கௌசி பாருமா, அண்ணே என்ன சொல்லுதுன்னு பாருமா. வாடி, எதுக்குடி அவங்கிட்ட பேசி திட்டு வாங்கிட்டு இருக்க? இல்லம்மா, என்னமோ நான் வேணும்னே என் குழந்தை பண்ண மாதிரி பேசுதுமா. அதோட அருமை எனக்கு தெரியலன்னு சொல்லுதுமா. இரி, அவன் சொல்லட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும். நமக்கு கடவுள் இந்த சொல்லுக்கெல்லாம் ஆளாக்கி விட்டுட்டாரு. விடு, பார்த்துக்கலாம் விடு.